இந்த தொகுதியில தானே இருக்கீங்க, மத்ததுக்கெல்லாம் வரீங்கல்ல, இதுக்கு வர மாட்டீங்களா? ஒரு குழந்தை விஷயம், உங்க பேரன் பேத்திக்கு இப்படி நடந்திருந்தா நீங்க இப்படி சும்மா இருப்பீங்களா? நாளைக்கு என் குழந்தைய நான் யார்கிட்ட நம்பி விட்டு போவேன்? பதில் சொல்லுங்க எனக்கு.
எங்களுக்கு பதில் சொல்லுங்க, எங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும்.
குடும்பமே சேர்ந்து பிளான் பண்ணி தூக்கி அந்த குழந்தைய இப்படி பண்ணிருக்கு. அந்த குழந்தை நம்பி அப்பா வேணும்னு சொல்லி போயிருக்குங்க.
இந்த பதில நாங்க எதிர்பார்க்கிறோம். இந்த பதில் நாங்க இது ஒன்னா அவனை நம்பி அன்னைக்கே குழந்தைய வாங்கி கொடுத்திருந்தா
அப்பா அப்பான்னு கதறியிருக்குமே, மனசாட்சி இல்லையா அந்த கொடூரத்துக்கு?
அந்த குழந்தை உயிரோட இருந்திருக்கும்ல.
எங்களுக்கு இவ்வளவு இல்ல.
நாங்க எல்லா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம், கமிஷனர் ஆபீஸ்க்கே போனோம், எல்லா ஆபீஸ்க்கும் போனோம்.
அந்த குழந்தை உயிரோட இருந்திருக்கல. நாங்க கமிஷனர் ஆபீஸ் போனோம், எங்க எங்கேயோ போனோம். அங்கெல்லாம் என் குழந்தைய வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, குழந்தைய வாங்கி கொடுக்கல.
அந்த குழந்தை வாங்கினா எங்களுக்கு வருமா?
அவனை ரிமாண்ட் பண்றோம், ரிமாண்ட் பண்றோம்.
இப்போ இறந்த பிறகு குழந்தை கையில குடுக்குறீங்களே, நியாயமா இதெல்லாம்?
நாங்க அவனை ரிமாண்ட் பண்ணாங்க. ரிமாண்ட் பண்ணிட்டு குழந்தைய அவங்ககிட்டே ஒப்படைச்சாங்க. அவங்ககிட்ட தான் இருந்தது.
அவர்கிட்ட தான் எங்க கிட்ட கிடையாது.
ஒரு வருஷமா அப்பா அம்மா கிட்ட இல்ல.
கொடுக்கல, கொடுக்கல, அம்மா கிட்ட கொடுக்கல.
குடுக்கல அம்மா கிட்ட குடுக்கல.
போலீஸ்காரங்கல்ல யாருமே கொடுக்கல.
நான் கமிஷனர் ஆபீஸ் போயிருக்காங்கண்ணா,
2 வாட்டி கமிஷனர் ஆபீஸ்க்கே கொடுத்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு
குழந்தை நாங்க
கமிஷனர் ஆபீஸ்
வந்தோம்.
கமிஷன் அவன் அப்பப்ப வீட்டான வந்து சண்டை போடுவான்,
போயிருக்காங்க.
பிரச்சனை பண்ண குடிச்சு போதில்ல
கது ஓடிப்பான். போதையில எப்ப போதை ஏறுதோ அப்பெல்லாம் வருவான்.
கத்திய காட்டி மிரட்டுவான்.
கத்தி தூக்கின்னு வருவான், கட்டையை தூக்கின்னு வருவான், கல்லை தூக்கின்னு வருவான். நாங்க எதிர் வீட்டுல நாங்கெல்லாம் வந்து மடக்கி மடக்கி விடுவோம்.
நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு. அவனுக்கு பயந்து போலீஸே எங்க வீட்டு முன்னாடி சிசிடிவி கேமரா வச்சிருக்கு.
அவங்க யாரும் வெளியே வரமாட்டாங்க. அவங்க ஃபுல்லா ஜபத்துல தான் இருப்பாங்க. பொண்ணோட அம்மா வீடு, பையனோட வீடு தான்.
என்னங்கன்னா ஒரு வருஷமா அவங்க பிரிஞ்சிருக்காங்கண்ணா, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க. குழந்தை கிட்ட கேட்டிருக்காங்க, உனக்கு அப்பா வேணுமா அம்மா வேணுமான்னு கேட்டதுக்கு அப்பா தான் எனக்கு வேணும், அப்பா எனக்கு நிறைய வாங்கி, ஆமா பிளாக்மெயில் பண்ணிருக்கிறது நெக்ஸ்ட்.
குழந்தை பிளாக்மெயில் பண்ணிருக்காங்க அப்பாங்கார.
இதுக்கு முன்னாடி எனக்கு அப்பா நிறைய வாங்கி தருவாங்க, நல்லா பாத்துப்பாங்க, நம்பிக்கையோட குழந்தை போயிருக்கு. அம்மாவும் என் கிட்ட இருக்கிறதோட அவன் நல்லா பாத்துப்பான், அவன் கிட்ட வசதி இருக்குன்னு நம்பி தான் குழந்தைய விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டம்,
நேத்து கத்தி எடுத்துட்டு வந்தான்.
முந்தானத்து
அப்ப நாங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்ல, அந்த ஆக்ஷன் எடுக்கணும்ல போலீஸ்காரங்க, ஏன் எடுக்கல?
எடுக்கணும்ல, எடுக்கணும்ல, குழந்தைய வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, குழந்தைய வாங்கி கொடுங்கன்னு
இந்த P2 police ஸ்டேஷன்ல ஏன் எடுக்கல? இப்ப போலீஸ் குழந்தை கொடுத்திருந்தா இப்போ அவங்க ஆக்ஷன் அப்ப எடுத்திருந்தாங்கன்னா இப்ப இந்த குழந்தை உயிரோட இருந்திருக்கும்ல.
நாங்க குழந்தைய வாங்கி கொடுங்க.
ஆமா, கத்தி எடுத்துட்டு வந்தாரு, வண்டி எல்லாம் எடுத்து அதுக்கு வீடியோவே இருக்கு எங்க கிட்ட.
நாங்க
ஓட்டை போலீஸ் ஸ்டேஷன்ல P2ல கொடுத்திருந்தாங்க. அந்த வந்து ஆக்ஷனே எடுக்கல.
இதுக்கு
இதுக்கு முன்னாடி நிறைய
இப்படிலாம் இப்படிதான்
முன்னாடி
கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு, இந்த
இப்படிதான்
கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா ரிமாண்ட் பண்ணாங்க.
போலீஸ் எந்த ஆக்ஷனுமே எடுக்கல. இதுக்கு முன்னாடி நிறைய கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, என் குழந்தை வேணும்னு அவங்க அம்மா போராடி இருக்காங்க.
ரொம்ப போராடணும்பா, ரொம்ப போராடணும்.
ஆனா எந்த தீர்வும் கிடைக்கல. போலீஸ் வெறும் நார்மலா வர கம்ப்ளைண்டா இதை எடுத்து அப்படியே விட்டுட்டாங்க. போலீஸ் மட்டும் ஹெல்ப் பண்ணிருந்தாங்கன்னா இன்னைக்கு அந்த குழந்தை உயிரோட இருந்திருக்கும்.
குழந்தை உயிரோட இருந்திருக்கோம்பா.
அசால்ட்டா விட்டுட்டாங்க. இந்த அக்கா கதறி இருக்காங்க, என்னோட அக்கா அது கதறி இருக்காங்க, ஐயோ என் குழந்தை வேணும்ட்டு.
எங்க கிட்ட வாங்கி கொடுத்துருக்கலாமே, வாங்கி கொடுத்துருக்கலாமே. எவ்வளவு கேட்டோம், எவ்வளவு சண்டை போட்டோம், ஸ்டேஷன் ஸ்டேஷனா போனோம்.
குழந்தைய பார்க்க போகும்போதெல்லாம் இந்த அக்காவையும் சித்திரவதை பண்ணி அவ்வளவு கொடுமைப்படுத்தி அனுப்பியிருக்காரு. ஒரு ஒரு வாட்டி
ஒரு ஸ்டேஷன்
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும்
குழந்தைய பார்க்க விடாம
கிடையாது, ஸ்டேஷன் ஸ்டேஷனா போனோம்.
வரணுங்க. அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வரணும். அவங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கணும்.
குடும்பமே
அவங்க
இந்த தொகுதி
தலைமறைவா இருக்காங்க. நான்
அம்மாவும் சரி,
மாதிரி
யாருமே இங்க வரல,
அவங்க வீட்டுல யார் இருந்தாலும் சரி
நடந்துச்சு, வந்தாங்களா யாருன்னா?
குடும்பமே தலைமறைவா இருக்காங்க.
வந்து ஆகணும்.
யாருமே வரலையே.
அவங்கள சும்மா விடக்கூடாது.
கமிஷனர்
இன்னைக்கு இந்த குழந்தை போயிடுச்சு.
ஆமா, நான் கணவன் மனைவிக்குள்ள இருக்க பிரச்சனைனால இன்னைக்கு பாதிக்கப்பட்டது, உயிர் போனது குழந்தைதான்.
இதுக்கு தேவை அவங்க அம்மா முக்கிய காரணம். புள்ளியோட அம்மா தான் முக்கிய காரணம். அம்மாவோட அம்மா, அவன் அக்கா தங்கச்சி எல்லாம் இந்த ஃபேமிலியே
அக்கா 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 அம்மா ஆயா
குடும்பமே
சொல்லி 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 அந்த குழந்தை சாவடிச்சது இவங்க தான் காரணமே.
ஆயா அக்கா அம்மா ரொம்ப சப்போர்ட், ரொம்ப சப்போர்ட்டுப்பா அவனுக்கு,
எந்த தகப்பனாச்சு
இது வந்து
ரொம்ப
ஒரு
பொய் கிடையாது,
சப்போர்ட்.
குழந்தைய கூப்பிட்டு இந்த
அவங்க
உண்மையா நடந்த கதை.
மாதிரி சாவடிப்பாங்களா?
அம்மா கொஞ்சமான பேச்சு பேசல.
நம்பி அப்பான்னு சொல்லிட்டு போயிருக்கிறாளே அந்த குழந்தை, அந்த குழந்தைய சாவ வச்சுக்கிறானே. எவ்வளவுதான் கதறி அழுதுங்குது,
இதோ பாருங்க, கம்ப்ளைண்ட் இருக்கு, கம்ப்ளைண்டே இருக்கு,
24ஆம் தேதி கொடுத்த
வாயில துணி வச்சு சாவ
கம்ப்ளைண்ட்
கம்ப்ளைண்ட்னா
சிஎஸ்ஆர்
வச்சுக்கிறான்.
எடுத்துக்கிறோம்.
இந்த மாதிரி நிறைய
கம்ப்ளைண்டே இருக்கு.
இந்த இருக்கு பாருங்க,
கம்ப்ளைண்ட் காப்பி எங்க கிட்ட இருக்கு. ஒரு ஆக்ஷனும் எடுக்கல.
எடுக்கல,
வெறும் இதை நார்மலா ஒரு கம்ப்ளைண்டா எடுத்து அப்படியே அனுப்பி வைக்கிறது. இன்னைக்கு போலீஸ் ஒரு ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா இந்த நிலைமை வந்திருக்காது.
வந்திருக்காது.
குழந்தை உயிர் போயிடுச்சு, இனிமே என்ன பண்ண முடியும்? அவன் நல்லா தானே கையை கால அறுத்துட்டு படுத்துட்டு இருக்கான் ஹாஸ்பிட்டல்ல.
அவன் நல்லாதான் உயிரோட தான் இருக்கான்.
நல்லாகிறானே, அவன் நல்லாகிறானே.
அவன் குழந்தை வானா வருமா?
தயவுசெய்து கேட்டுக்கிறேன் முதலமைச்சர் ஐயா, முதலமைச்சர் ஐயா, இதுக்கு
அவன் உயிரோட இருக்கான். குழந்தை இப்ப இறந்து போய் கிடக்குது.
ஐயா எங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு செய்யுங்க.
நாய் முடியல, என்னால பேச முடியல ஐயா. குழந்தை செத்து போயிடுச்சு, எங்களுக்கு அந்த குழந்தை வராது.
ஒண்ணு அவன் சாகணும், இல்ல அவன் வீட்டுல உள்ளவங்க தண்டனை.
இதுக்கு கரெக்டான நடவடிக்கை நீங்க எடுத்தாகணும்.
உங்க பேச்சுக்கு நடந்திருந்தா
மனசு துடிக்குது, முடியல முடியல. அந்த குழந்தை பாருங்க வந்து, நீங்க பாருங்க வந்து எப்படி எல்லாம் நடக்குது தெரியுமா?
அவங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரையுமே விசாரிக்கணும், விசாரிக்கணும்.
இங்க அநியாயம் நடக்குது. இந்த மாதிரி இருக்கப்பட்டவனா எல்லாமே செய்வானா? எல்லாமே செய்வானா?
போதையால் நடக்கப்பட்டவங்க
மனசு இல்லையா?
அவன் இருக்க
தெரியுமா?
மனசு இல்லையா?
மாட்டான் தான்.
மனசு இல்லையா?
ஏன் அவன் அறுத்துக்க வேண்டியதான கழுத்து?
ஒரு ஹாஸ்பிட்டல் நல்லா படுத்துனுங்கிறான்.
நல்லதா இருக்கான் ஹாஸ்பிட்டல்ல.
எல்லாரும் விசாரிக்கணும்.
விசாரிக்கணும். எல்லாம் பிளான்
அவங்க கூண்டால உள்ள
எல்லாரும்
பண்ணிருக்காங்கண்ணா,
ஏத்தணும்.
அவங்க
ஈடுபட்டுக்கிறாங்கப்பா,
பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க,
ஃபேமிலி தான் காரணமே, ஃபேமிலி தான் காரணமே.
எல்லாருமே ஈடுபட்டுக்கிறாங்க. அவங்க ஃபேமிலியே ஈடுபட்டுக்கிறாங்க.
பண்ணிருக்காங்க.
அவங்க அம்மா, அவங்க ஆயா, அவங்க அக்கா எல்லாருமே ஈடுபட்டுக்கிறாங்கப்பா. இதுல எல்லாருமே சம்மந்தப்பட்டவங்க தான். இங்க வந்து எல்லாருமே பிரச்சனை பண்ணவங்க தான்.